3 கோடி ரூபா அப்படியே போயிடுச்சு. இது எதனால சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பணம் இன்னாருக்கு தான் போய் சேரணுன்றது நாமினேஷன் நம்ம கொடுத்துருந்தாலும் யார் அதை வாங்கி கொடுக்கறது? மிட் அண்ட் ஸ்மால் கேப்புங்கிறது கொஞ்சம் ரிஸ்கியரான விஷயம். ஏன்னா மிட் அண்ட் ஸ்மால் கேப்பை பொறுத்தளவு மினிமம் வெயிட்டிங் பீரியடு ஒரு 5 to 7 years இருந்தால் தான் அதில் ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிட்டர்ன் வரும்.
குவான்ட்ன்ற ஏஎம்சி தான் அத்தனை ஃபண்டையும் ரிலீஸ் பண்ணுறாங்களா சார்? இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுக்கும் மல்டி கேப் ஃபண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சார்?
ஃப்ளெக்ஸி கேப்பை நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு கேப்போட பயஸ்டாக போயிடும். மல்டி கேப்புன்னு 100 கோடி ரூபாவில் ஆரம்பித்த அந்த ஃபண்டு இப்போ 90,000 கோடி ரூபா AUM manage பண்ணிகிட்டு இருக்காங்க. 4 வருஷத்தில் வந்து அசுர வளர்ச்சியில் அந்த ஃபண்டு வளர்ந்துருக்கு ஒரு பக்கம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ. ரீசெண்ட் டேஸில் பார்த்தோம்னா do it your self அப்படின்ற கான்செப்ட் வந்து பில்ட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸுடைய உதவி இல்லாமல் நம்ம வந்து நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணியோ இல்லை வந்து ஏதோ ஒரு வகையில் ஆன்லைனில் இன்டர்நெட்டில் நம்ம படித்தோ நம்ம வந்து நம்மளே வந்து பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோ இல்லை ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸோ தேவையில்லை அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து பில்ட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய பணம் அப்படின்றது அதிகமாக இருக்குது, அதனால் வந்து நீங்களே கற்றுக்கிட்டு நீங்களே பண்ணுங்க அப்படின்றது தான் அதோடைய அல்டிமேட் எய்மே கூட. இப்போ அந்த மெத்தடில் பார்த்தோம்னா நிறைய பேர் சக்சீடும் ஆகிறாங்க, நிறைய பேர் ஃபெயிலியரும் ஆகிறாங்க. அப்படி பண்ணுறது சரின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், இது சரி தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது. செபி வந்து அதை அளவும் பண்ணுது. அதாவது அதை வந்து டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளே வந்து ஃபண்டை சூஸ் பண்ணி நம்ம டைரெக்டாக போய் போட்டால் ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்டை விட ஒரு 50லேருந்து 75 காசு இல்லை சில சமயங்களில் 1 ரூபா வரைக்கும் அந்த வித்தியாசங்கள் இருக்கத்தான் இருக்குது. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்டு போகிறதை விட ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக போகிறது, அதாவது ஒரு ரெகுலர் மோடு மூலமாக போகிறது எந்தெந்த விதத்தில் நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கோல்ஸுக்கு தகுந்த மாதிரி உள்ள ப்ராடக்ட் கொடுப்பார். நம்பர் 1. நம்பர் 2 வந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டோட்டல் ஃபினான்ஷியல் பிளானிங் இருக்குது. அவர் இன்சூரன்ஸும் பண்ணுவார், ஃபிக்ஸட் டெபாசிட்டும் பண்ணுவார், வெஹிக்கிள் இன்சூரன்ஸும் பண்ணுவார், ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணுவார். இந்த மாதிரி என்னென்ன தேவைகள் அவங்களுக்கு இருக்கோ எல்லாத்தையும் ஒருத்தர்கிட்டயே நம்ம வாங்கிக்கலாம். இது நம்பர் 2. நம்பர் 3 ரொம்ப முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட 80,000 கோடி ரூபா வந்து இன்னும் அன்கிளைம்டு டெபாசிட்டில் இருக்கிறதா ஒரு தரவில் நான் படித்தேன். அதாவது நான் சொல்கிறது பேங்க் டெபாசிட்ஸு. ஸோ அந்த மாதிரி இது எதனால் அன்கிளைம்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரும் போய் அதை கிளைம் பண்ணலை. இப்போ சமீபத்தில் ஒரு இதில் சேனலில் பார்த்தேன், நான் ஒரு நியூஸில் பார்த்தேன்.
3 கோடி ரூபா 2000 ரூபா பணம் ஒரு பேங்க் லாக்கரில் அப்படியே பணமாகவே இருந்திருக்கு. அந்த தாத்தா பாட்டி இறந்து போயிட்டாங்க. அந்த லாக்கரை காலி பண்ணும்போது தான் அந்த 3 கோடி ரூபா கேஷு அவங்க லாக்கருக்குள்ளேருந்து எடுத்திருக்காங்க. 2000 ரூபா பணம் யாருக்கு செல்லவும் செல்லாது, யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ 3 கோடி ரூபா அப்படியே போயிடுச்சு. இது எதனால் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பணம் இன்னாருக்கு தான் போய் சேரணுன்றது நாமினேஷன் நம்ம கொடுத்துருந்தாலும் யார் அதை வாங்கி கொடுக்கறது? இப்போ நான் போட்டிருக்கிற பணம் என் ஒய்ஃபுக்கு தெரியணும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் போட்டிருக்கேன்னு. எனக்கு தெரிஞ்சு பல வீடுகளில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு விஷயங்களை பெரிய லெவலில் யாரும் ஷேர் பண்ணுறதில்ல. நம்பர் 1, will அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது உயில், நம்ம தமிழில் சொல்லணுன்னா இந்த உயிலில் நிறைய பேர் அதை குறிப்பிட்றதும் கிடையாது. இந்த மாதிரி லிட்டிகேஷன் வரும் பொழுது இந்த பணத்தை நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்த ஒரு பணம் கரெக்டான ஒரு நபருக்கு அவங்க ஃபேமிலிக்கு போய் சேரணும். அதுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தால் நல்லதுங்கிறது என்னுடைய கருத்து. இன்னொரு படி மேலே போய் சொல்லணுன்னா, இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இதன் மூலமாக தான் வருமானமே ஈட்டுறாங்க. அவங்க உங்களால் ஒரு வருமானம் பார்த்துட்டு போகிறாங்க. இதில் நம்மளுக்கு என்ன இருக்குது பிரச்சனை?
இப்போ பேங்க் வந்து சம்மந்தப்பட்ட நபருக்கு இந்த மாதிரி அன்கிளைம்டு அமௌண்ட் இருக்குது அப்படின்றது சொல்ல போகிறதில்ல. அதே மாதிரி தானே மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் நீங்களும் சொல்லாமல் தானே இருப்பீங்க. நீங்கள் போய் எப்படி சொல்லுவீங்களா என்ன? இல்லை,
கரெக்டு. பேங்க்கை பொறுத்தளவு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு, எல்லாருக்கும் பாஸ்புக் இருக்கும், இல்லைன்னு செக்கு இருக்கும். அந்த பாஸ்புக்கு இல்லைன்னா அந்த செக்கை பார்த்துட்டு, இல்லை நான் இந்த பேங்க்கில் பணம் நான் போடுறேன் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன ஒரு எக்ஸாம்பிள்லேயுமே பேங்க்கில் லாக்கரில் நான் வச்சுருந்தேன்னு தெரிய போகிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தளவு do it your self, இல்லைன்னா ஆன்லைன்லேயே இப்போ எல்லாம் பேப்பர்லெஸ் டிரான்சாக்ஷன் நடக்கிறதுனால எல்லாமே ஆன்லைனில் தான் நடக்குது. இன்னொன்று, நம்ம பல்வேறு தரப்பட்ட மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு 7-8 கம்பெனியில் நான் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா, இதை வந்து அக்சஸ் பண்ணுறது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக அக்சஸ் பண்ணால் அவங்க ஆப் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த ஆப் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக எந்தெந்த ஃபண்டுக்கு போட்டிருக்காங்கங்கிறது தெரிஞ்சிடும். அப்போ அவங்களே வந்து அந்த நாமினிக்கு டிரான்சிஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ரெண்டாவது விஷயம். இந்த டிரான்சிஷனை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து நேம் வந்து மிஸ்மேட்ச் வரும். இப்போ கேவைசியில் அந்த ப்ராப்ளம் நிறைய வந்துட்டுருக்கு. இப்போ என்னோடய பேர் வந்து சுப்பிரமணியன் பி. பேன் கார்டில் நான் மொதல் கொடுத்த போது அது சுப்பிரமணியன் பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது எங்கள் அப்பாவோட பேரில் அது பாலகிருஷ்ணன் இருக்குது. இப்போ நான் இல்லைங்கிற பட்சத்தில் என் ஃபேமிலி சுப்பிரமணியன் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு நோட்டரி பப்ளிக் அஃபிடவிட்டை வாங்கி பேன் கார்டில் இந்த மாதிரி தான் இருக்குது, ஃபோலியோவில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்றத போராடி வாங்கணும். இந்த மாதிரியான டெக்னிக்கலான விஷயங்களை ஒரு மியூச்சுவல் ஃபண்டு டிஸ்ட்ரிபியூட்டர்னால் கொஞ்சம் அந்த வேலையை இலகாக்குவார். உங்கள் டோர் ஸ்டெப்ஸில் இந்த சர்வீஸ் உங்களுக்கு கிடைக்குது இல்லையா, அதுக்கு ஒரு சர்வீஸ் காஸ்ட் தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ.
இந்த எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கலாம் சார். இப்போ ஒருத்தர் வந்து 6000 ரூபா SIP பண்ணணும்னு நினைக்கிறார் மந்த்லி. ஒரு 2000ன்றது வந்து ஸ்மால் கேப்லேயும், இன்னொரு 2000 மிட் கேப்லையும், இன்னொரு 2000 லார்ஜ் கேப்லையும் இன்வெஸ்ட் பண்ணுறார். Do it your செல்ஃபாகவே இன்வெஸ்ட் பண்ணுறார். இந்த மெத்தட், இந்த செலெக்ஷன் அப்படின்றது சரியா?
கண்டிப்பாக சரிதான் சார். ஆனால் இது அவர் எந்தெந்த ஃபண்டு எந்தெந்த வருஷம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு, இல்லை எப்போ தேவைப்பட போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இதுக்கான பதில் இருக்க முடியும். ஏன்னா இப்போ அவர் மூணையுமே வந்து ஒரு 5 வருஷத்துக்குள்ளே நான் எடுக்கணும் அப்படின்னா லார்ஜ் கேப் வேணால் கரெக்டாக வரும். மிட் அண்ட் ஸ்மால் கேப்புங்கிறது கொஞ்சம் ரிஸ்கியரான விஷயம். ஏன்னா மிட் அண்ட் ஸ்மால் கேப்பை பொறுத்தளவு மினிமம் வெயிட்டிங் பீரியடு ஒரு 5 to 7 years இருந்தால் தான் அதில் ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிட்டர்ன் வரும். இந்த பேசிக் விஷயம் தெரியாமல் அவங்க நான் எல்லாத்துலேயும் நான் போடுறேன்னு பல்லாங்குழி மாதிரி 2000 ரூபாய் 6000 ரூபாய மூணாவோ இல்லை 10,000 ரூபாயை அஞ்சாவோ பிரித்து எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றுன்னு போட்டுட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. மார்க்கெட் ஏற்ற இறக்கங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்போது அடுத்து வரக்கூடிய அந்த 3 to 5 இயர்ஸுக்குள்ளே வரக்கூடிய ரிஸ்க்கை அவர் அப்புறம் லாஸில் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அவர் திட்டுவார், மியூச்சுவல் ஃபண்டே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுக்க அவர் போயிடுவார். ஸோ இந்த பண விஷயம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இப்போ வீடு வாங்க போகிறோம் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக அதுக்கு ஒரு அட்வொகேட்டுக்கிட்ட நம்ம லீகல் ஒப்பீனியன் வாங்குகிறோம். ஒரு டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டு போகிறோம் அப்படின்னு நம்ம டாக்டர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் வாங்குகிறோம். அதே மாதிரி ஃபினான்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போதும் கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஒப்பீனியன் எடுத்துக்கிறது தான் சரியாக இருக்கும். Do it your செல்ஃபுங்கிற பேரில் பல பேர் பண்ணுறாங்க, பட் எல்லாரும் அதில் சக்சீட் ஆகிறது கிடையாது. நிறைய பேர் என்ன மாதிரி பண்ணுறோங்கிறதே தெரியாமல் பண்ணியிருக்காங்க. இப்போ எங்கிட்ட ரிவ்யூக்கு வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் do it your செல்ஃபில் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு மீடியோக்ராட்டிக் ஃபண்டுக்கும் டிஃப்ரென்ஸே பார்த்தீங்கன்னா 5 to 7% இருக்குது. பெஸ்ட்டு ஃபண்டு பார்த்தீங்கன்னா 12% வித்தியாசம் இருக்குது.
சார், இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுக்கும் மல்டி கேப் ஃபண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சார்?
அதாவது ஃப்ளெக்ஸி அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடியது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் நம்ம. ஸோ ஒரு ஃபண்டு மேனேஜருக்கு நம்ம ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்குறோம். என்னென்னு கொடுக்குறோம்? நீங்கள் லார்ஜ்லேயும் வச்சுக்கலாம், மிட்லேயும் வச்சுக்கலாம், ஸ்மால்லேயும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நெகிழ்வுத்தன்மை கொடுக்கறது பேர் தான் ஃப்ளெக்ஸி கேப். அந்த ஃபண்ட்ஸில் போட்டோம் அப்படின்னா அவர் 65% லார்ஜ்லேயும் வச்சுக்குவார், இல்லை மார்க்கெட்டு மிட்டுக்கு ஃபேவரபுளாக இருக்குன்னு 65% மிட்டுக்கும் மாற்றுவார், இல்லை 65% ஸ்மாலுக்கும் மாற்றுவார். அது அவருடைய இஷ்டம். எப்படி வேணாலும் அவர் ஃப்ளெக்சிபிளாக மூவ் பண்ணிக்குவார். லார்ஜ்லேருந்து மிட்டு, மிட்டுலேருந்து ஸ்மாலு அப்படின்னு சொல்லி அவர் மாற்றிக்குவார். இது பேர் தான் ஃப்ளெக்ஸி கேப்புங்கிறது. இதே இது மல்டி கேப் அப்படின்னு சொல்லி சொன்னால் 3 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மல்டின்னா 3. இது என்ன? லார்ஜ் கேப்பில் கம்பல்சரி 25%, மிட்டில் கம்பல்சரி 25%, ஸ்மாலில் கம்பல்சரி 25%. ஆக 75% ஆச்சு. பாக்கி உள்ள 25% அவர் மிட்டு ஸ்மாலு லார்ஜில் அவர் எப்படி அந்த கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி பிரித்து போடணுமோ போடுறாரு. இந்த ஃப்ளெக்ஸிக்கும் மல்டிக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளெக்ஸி கேப்பை நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு கேப்போட பயஸ்டாக போயிடும். மல்டி கேப்புன்னு 3 கேப்போட அட்வான்டேஜும் கஸ்டமருக்கு கிடைக்கும். மார்க்கெட்டில் வாலட்டாலிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னா ஃப்ளெக்ஸி கேப்புக்கு போகிறது நல்லது. மார்க்கெட்டு ஓரளவுக்கு சமமாக போயிட்டுருக்கு, ஆனால் எனக்கு டைரெக்டாக மிட் கேப்பில் போகிறதுக்கு பயமாக இருக்குது, டைரெக்டாக ஸ்மால் கேப்புக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறவங்க எதுக்கு வந்துக்கலாம்? மல்டி கேப்புக்கு வந்துக்கலாம்.
சார், இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தோம் அப்படின்னா குவாண்டுன்ற பேரில் நிறைய ஃபண்ட் நேம்ஸை நம்ம பார்க்க முடியுது ஆன்லைனில். இப்போ இந்த குவாண்டுன்ற ஏஎம்சி தான் அத்தனை ஃபண்டையும் ரிலீஸ் பண்ணுறாங்களா, இல்லை வந்து ஒவ்வொரு ஏஎம்சிலையும் குவாண்டை சேர்த்துக்கிறாங்களா?
இது குவாண்ட்டுங்கிறது பேசிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏஎம்சி தான் இருக்குது. குவாண்ட் ஏஎம்சி அப்படிங்கிறது ஒரு கம்பெனி கிட்டத்தட்ட 2018லேருந்து அவங்க ஃபார்ம் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க. 100 கோடி ரூபாவில் ஆரம்பித்த அந்த ஃபண்டு இப்போ 90,000 கோடி ரூபா ஏயுஎம் மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. 4 வருஷத்தில் வந்து அசுர வளர்ச்சியில் அந்த ஃபண்டு வளர்ந்துருக்கு. ஒரு பக்கம் இந்த குவாண்ட் அப்படிங்கிறது இதை கால்குலேஷன் அப்படின்னு சொல்லி, அதாவது குவான்டிஃபையிங் அப்படிங்கிறத அர்த்தத்தை எடுத்துட்டு நிறைய ஃபண்ட் ஹவுசஸ் வந்து அவங்கவுங்க பேரில் வந்து Axis quant fund, Birla quant value fund அப்படிங்கிற மாதிரி அந்த குவாண்ட்டுங்கிற பேரை அவங்க சேர்த்துட்டு இருக்காங்க. இதுக்கும் குவாண்ட் ஏஎம்சிக்கும் சம்மந்தம் கிடையாது. குவாண்ட்டுங்கிறது ஒரு காமன் நேம். இப்போ லார்ஜ் கேப் அப்படிங்கிறது எப்படி எல்லா கம்பெனிலையும் இருக்கோ, ஹெச்டிஎஃப்சிலையும் லார்ஜ் கேப் இருக்குது, அதாவது டாப் 100 பேரில் இருக்குது, ஐசிஐசிஐயில் ப்ளூ சிப்புங்கிற பேரில் இருக்குது, நிப்பானில் வந்து நிப்பான் லார்ஜ் கேப் அப்படின்னு இருக்குது, ஜேஎம் லார்ஜ் கேப்புன்னு இருக்குது, குவாண்ட்லேயும் லார்ஜ் கேப்புன்னு இருக்குது. எப்படி அந்த லார்ஜ் கேப்புங்கிறது காமன் நேமும் குவாண்ட்டுங்கிறது ஒரு காமன் நேமில் இருக்குது. இது வந்து ஒரு கோயின்சிடன்ஸ் தான்.
Thank you sir.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.